அம்மாவின் ரகசியம் இண்டிகா டைரி. முழு முடியும் வரல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இப்போ நாங்கள் முறுக்கு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அம்மா அழக்கூடாது அம்மா. அம்மா அம்மா அழக்கூடாது அம்மா.
நீ உருட்டடா, நீ நீ உருட்டு நீ. எனக்கு ஒரு கவலை. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம், அதே போல நீங்களும் சந்தோஷமா இருங்கோ. என்னென்று சொன்னால், மகன் கல்யாணம் கட்டி ஒரு புது வருஷம் இது எங்களுக்கு. நாங்கள் ஒரு பலகாரம் செய்ய போகிறோம்.
அப்ப என்ன விளையாட சொல்லுங்க.
அப்ப niranjini என்ன பலகாரம்னு சொல்லுவான்.
சொல்லுவா.
தட்டவடையாம் பருத்திரவடை செய்ய போயிடும். அதுக்கு 10 கரண்டிய செலவாக்கினான்.
இல்ல அம்மாவையும் இருக்கா சொல்லத்தானே விடணும். ஓ அப்ப அம்மா சொன்ன மாதிரி இப்ப அம்மா வந்து pariththurai thadda vadi என்ன செய்த போறா. பாப்போம் என்ன மாதிரி என்ன.
மக்களே, காலம வழிகிட்ட பருத்திரவடை இன்னும் முடிக்குதுகள் இல்லை.
இல்ல அதுல என்னண்டா, இப்ப நான் ஏற்கனவே அம்மாவுக்கு ஒரு பிளான் வந்து பண்ணி கொடுத்தேன். அம்மா எல்லாத்தையும் niranjini மாதிரி தனித்தனியா வையுங்கோ, பருப்பு அது இதன்னு வையுங்கோ, அது எல்லாத்தையும் காட்டி நான் மிக்ஸ் பண்ண அம்மாவுக்கு விளங்கையில
நான் காட்டுறேன்.
இங்க பாருங்க எல்லாம் குழச்சி போட்டு கண்ணா நீ சொன்ன மாதிரி எல்லாம் செய்து வச்சுட்டு இனி சுடுறது மட்டும்தான் பா அடுப்போம். அந்த நங்கி அம்மா எல்லாம் அங்க தனித்தனியா வச்சுட்டு
வடை சுட்டா சரிதானே.
இதுல என்ன சிதம்பர ரகசியம் இருக்குன்னு சொன்னா, தண்டை செய்முறைகள் வந்து மக்களுக்கு தெரியக்கூடாதாமன்ற கிழவின்ற தூர நோக்கெண்ணம்.
அப்படி இல்ல அவக்கு நான் சொன்னது விளங்கல வரணும்மா. சரி அப்ப நான் சுடுவோமாம்மா.
ஓ சொல்லுவான்.
சரி, சுடுறதுக்கு முன்னால் தப்போணும்.
தப்புவோம் தப்புவோம். அப்ப தப்புவோம் என்ன?
அதுக்கு முன்னம் பார்க்குற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கொமெண்ட்ஸ் பண்ணுங்கோ.
ஆ ஆ உற்சாகத்தை பாரடி கிழவின்ற உற்சாகம். அம்மா
மறக்காம எல்லாரும் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்க. நிறைய நல்ல சுகமா எழும்பி கொண்டு வாரேன்.
எல்லாரும் கேட்கிற niranjini அடிக்கடி
எல்லாருமே கேட்குறீங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். இன்னும் ஒரு கொஞ்சம்
பாருங்க ஆம்ச பாருங்க
இன்னும் ஒரு கொஞ்ச நாட்கள் வேணும் தானே நானும் நல்ல பரிபூர்ண சுகம் அடைகிறதுக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. காரணம் என்னன்னா, திருமணமாகி புது வருடம், என்ன எல்லா நிறைய சந்தோஷங்கள். பெருசா செலிப்ரேட் பண்ணணும்னு நிறைய பிளான்ஸ் எல்லாம் இருந்தது என் டியூஷன் பிள்ளைகளோட. ஆனா எல்லாமே அது இந்த முறை இதாயிடுச்சு. ஆனா நிச்சயமா ஒரு நாள் என் பிள்ளைகளோட நான் செஞ்சு கொண்டாடுறது உங்களை எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான காணொலியா போடுவோம்.
போடுவோம்.
வாங்கோ, இன்றைக்கு எப்படி பருத்திரவடை செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் அம்மாண்ட ஸ்டைல், அம்மா தான் செய்ய போறா.
niranjini வந்து இப்ப இடைகள் வந்து கவர்த்தி கொண்டு நிக்குது, ஃபுல்லா கன்னடா நிக்குது. niranjini இருங்கோ.
ஓ, இருக்க போறேன்.
ஓகே. அப்ப புருஸ்லி புருஸ்லி அப்ப இதுக்குள்ள வந்து என்னென்ன போட்ட நீங்கள்?
இதுக்கு பச்சைமா, பெருஞ்சீரம், கருவேப்பமில்லை, உப்பு,
ஆ ஆ ஆ ஆ
நாளைக்கு விடிஞ்சிரும்.
கட்டத்தூள்,
ஆ
பட படன்னு இன்கிரீடியன்ஸ். உளுந்து கூட இல்லையா, ஊற வச்ச உளுந்து.
அப்ப நல்ல ஒரு பதத்துக்கு குழைச்சிருக்கிறீங்களே.
இவ வேறன்னு தெரியுமா? இவ வந்து இப்ப புரூஸ்லின பேத்தி.
இது வந்து என் அண்ணான்ற மகள்.
சிரிச்சு விடுங்க இல்லையா? ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
லியா இருக்கு லியா, எல்லாரும் ஹாய் ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரூஸ்லி வந்து கும்ஃபு வடுவெடுக்கிறாவ,
அதாவது தட்டை வடைக்கு நாங்க உருண்டை உருட்டுறோம்.
உருண்டை உருட்டுறா.
ஆமா, பெருசு இல்லையோ? பெரிய உருண்டை இல்லையோ?
இல்லை இல்லை இல்லை
ம்
நான் தான் உருட்டுறோம் சின்னனோ இல்லையா?
ஓகே.
நீங்கள் இவாவை எப்படி கூப்பிடுற? நீங்கள் என்னன்னு கூப்பிடுற நீங்கள்?
அஞ்சா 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 அஞ்சா
இல்ல அம்மம்மா. இல்ல அம்மம்மாவோட கூப்பிடுங்க.
ஆமாம்மா.
இல்லை இல்லை அஞ்சா
என்னன்னு சொன்ன உறவுகளே, கிழவிக்கு வந்து தான் அம்மம்மா இல்லையா? டுசாந்தின் அண்ணா கூப்பிடுற முறையிலேயே அண்ணாண்ட புள்ளியையும் கூப்பிட சொல்ற அண்டா.
அண்டா இல்ல உண்மைதான niranjini, நாங்கள் பிள்ளை பத்தி தான் என்ன அவ வந்து அம்மம்மா ஆவா.
அப்படி எல்லாம் இல்லை,
அவ இப்ப young girl, young lady Bruce Lee.
Tie அடிச்சு முழுக்க மறைச்சிட்டா முழு முடியும் வரல.
அப்படி இல்லை niranjini, பாவடி நீங்க ரகசியங்களை வெளியில விடக்கூடாது, இளமையின் ரகசியங்களை.
எனக்கு அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை. எனக்கு சின்ன இளம் வயசுல எனக்கு மேரேஜ்,
அம்மாண்ட மைக்கங்க.
என்னண்டு
இளம் வயசுல மேரேஜ்.
இளம் வயசுலையா? இளம், அப்ப இளம் நிறைய உங்களுக்கு
அம்மாவின் ரகசியம் இண்டிகா டை. என்ன கண்ணா நீ எனக்கு எல்லாரும் நல்ல நீள முடி எல்லாரும் யங்கா இருங்கன்னு சொல்லினா நீ என்ன கண்ணா புள்ள?
எல்லாம் ஜங்கா இருக்கிற எங்கள்ட்ட கமெண்ட் பண்ண நீ என்ன கண்ணாடி இப்படி செய்துட்ட?
நீங்கள் என்ன நோண்டி பண்றீங்க புள்ள?
அதுதானே.
கண்ணா டெடி
உண்மையும் அதான செய்கிறீங்க. என்ன உருட்டை விட்டுட்டு என்ன கதைக்கிறீங்க மாறி மாறி ரெண்டு பேரும்.
உண்மையா சொல்லணும் உலகத்துக்கு. பின்ன பேர புள்ளிய அண்டாண்டு கூப்பிட சொன்னது என்ன இது? என்ன புள்ள இப்ப என்ன செய்யறா இவா? அம்மம்மா என்ன செய்யறா? அப்பம்மா அப்பம்மா அம்மம்மா இல்ல அப்பம்மா வடை வடை செய்ய போறா. சரியா? உங்களுக்கு எத்தனை வடை வேணும்? ஒரு வடையா?
ஒரு வடை தான் அவளுக்கு.
அப்ப உங்களோட அம்மாக்கு அப்பாக்கு அதைத்தான் நான் சொல்றேன், நீங்க பெருசா சொல்றீங்க.
இல்லை கொஞ்சம் பெருசா போடுறேன்னு.
நல்ல ஷேப்புக்கு இருக்கு என்ன?
ம் ம்.
யார் யாருக்கு பருத்துற வடை வேணும்? எல்லாரும் நியூ இயருக்கு வாங்கோ, பருத்துற வடை தரலாம். அம்மாண்ட பருத்துற வடை.
ஓட்ட தட்டை வடை மாதிரி வேற இதா?
ஓ இப்போ சாப்பிடணும் போல இருக்கும்.
ம்
ஒரு 10 நிமிஷம் போகிறோம் ஐயா.
என்ன உலகமா செய்யறாவ புருஸ்லி மாதிரி.
புருஸ்லி கையெடுத்தா கால் எடுத்தா விரல் அசைக்க வேணும்.
என்ன அடிக்காத ரஞ்சிது?
புரூஸ்லி அடிய பற்றி சொல்ற.
கண்ணாம்பா
நானும் தப்புட்டியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவெல்லாம் குழைச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த இலையை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எண்ணெயை இப்படி தொட்டு இதில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே ஒரு உருண்டையை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆச்சியை பார்த்தா டப்பிங் பண்றீங்க.
இப்படி இதில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இதை விரிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வச்சுக்கலாம். இது அப்படியே எண்ணெய் சட்டிக்குள்ள போட்டு அப்படியே சுட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
யார்கிட்ட அடி வாங்க தெரிய, அடி வாங்க போறாரோ தெரியல. ஜாக்கி இருக்கா என்னன்னு கேட்டு விடு.
இல்ல ஜாக்கி இதுல ரெண்டு முறை ஒரு அங்க பாருங்க, ஜாக்கியை காட்டுங்க இருக்கா.
ஜாக்கி ஜாக்கி புதுசா புதுசா காட்டுது. ஜாக்கி புதுசா என்னடா நடக்குது?
ஜாக்கி புழுவத்துல நிக்குது, புழுவத்துல என்னன்னு தெரியல எனக்கு கண்டாண்டு.
அம்மாவுக்கு ஒரு கதறியா கொடுக்கலாம் போலடா.
இல்லை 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 இல்லை.
அம்மா இருந்து செய்யுங்களேன்.
ஓ
நின்று வந்து தப்பி பார்த்து நாங்கள் கூட நேரத்துக்கு தப்பு ரெண்டு தெரியல. இஞ்சி பாருங்க, அப்படியே தப்பி குமிச்சு விட்டுருக்கிறேன்னா நான் தான் தப்பி நான் விடம்.
ஆ நாங்களும் மேல தப்பினது.
என்ன ஒன்று ரெண்டு தப்பி போட்டு என்ன தான் தப்ப விட்டாது. உருண்டை சும்மா இப்படி இப்படி பிடிக்கலாம். இங்க பாருங்க, எவ்வளவு கஷ்டமான வேலை. இங்க இப்படி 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 வச்சு இப்படி வச்சு வச்சு வச்சு.
என்ன செய்யறது, என்னால இருந்து செஞ்சு தரையில.
எனக்கு ஒரு கவலை
என்ன கவலை?
என்னென்னு சொன்னால், உங்களோட இது புது வருஷம் இல்லோ, நல்ல 2-3 ஐட்டம் பலகாரம் செய்து சந்தோஷமாக செய்யணும்னு ஒரு ஆசை.
இப்ப என்ன இன்னொன்று முறுக்கொண்டு செய்ய போடல போறீங்க முறுக்கு
என்றாலும் எனக்கு ஒரு கவலையடா.
என்ன பைத்தம்மணி யாரும் லட்டு செய்யலை உண்டோ?
niranjini அப்படித்தான் ஆசைப்பட்டது. எங்கள் புது வருஷத்துக்கு நல்ல சிறப்பாக செய்யணும்னு ஆசைப்பட்டது.
சரி, இப்ப என்ன கடற்கரை போடாத செஞ்சுட்டா போச்சு.
கடலை புலாக்கு செய்வோம். அம்மா அழுகிறாடியே. அம்மா சூம்மானி சூம்மானி சும்மானி அப்படியே அப்படியே கண்ணில் வர கண்ணீர் அப்படியே காட்டும்.
இல்லை,
சிரிக்கிற நீ
நானே நல போகிறேன்.
அம்மா அழாதீங்கம்மா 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 செய்ய.
ஏன் நம்ம பழக்கம் மனுஷன் வந்து அழக்கூடாது.
அம்மா அம்மா வாழ்க்கையில இப்படித்தானம்மா பிரச்சனையில இருந்தா விளங்கி அழக்கூடாதுக்கா. சரி அழக்கூடாது அம்மா.
நான் அழமாட்டேன், நான் அழமாட்டேன்.
நீங்க மனசுக்குள்ள அழுகுறீங்கன்னு தெரியும் அம்மா.
மனசுக்கு அழுகுறான், அழமாட்டேன்.
அங்க எப்படி நான் மனசுக்குள்ள நீங்க அழுகுறீங்கன்னு தெரியும் அம்மா எனக்கு. இங்க நிரஞ்சி உங்க கண்ணப்ப niranjini கண்ணீர் வேற உங்க
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இன்றைக்கு புட்டு குடிக்க மாட்டீங்க.
சரி இல்லை பிள்ளை, நான்
இங்க வா, நீங்க எங்க வா, இங்க வாத்தி. அம்மா அழக்கூடாது அம்மா. அம்மா அம்மா அழக்கூடாது அம்மா.
நீ உருட்டடா, நீ நீ உருட்டு நீ.
அது சரி, ஏன் இவ்வளவு லேட் அதுக்கு என்ன காரணம்?
அதான் niranjini இவ்வளோத்தையும் இருந்து இப்படி தப்பு தப்புன்னா எப்படி niranjini தப்பி முடிக்கிறதுன்னா?
கணக்கவும் வேணும், பொலிவாகவும் இருக்க வேணும்.
ஆனா நான் இதெல்லாம் சாப்பிடவே மாட்டேன். ஒரு ஒன்று சாப்பிடுவேன் சும்மா. இதுக்கு என்னண்டா உடம்பு முழுக்க எண்ணெயா இருக்கு எனக்கு, என்ன கொலஸ்ட்ரால். அப்ப நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ள வேணும். அது
நானும் பதில தப்பி தரட்டும் கொஞ்சம்.
வேணாம நாம் தப்பி நீங்கள் முடிகிற கட்டத்துல வந்து நீங்கள் நல்ல பேர் எடுக்க வேண்டாம் உங்களுக்கு.
ஏண்டா புள்ளையும் உருட்டி தந்ததானேடா.
பார்த்தாயா மகனே?
அப்ப நிறைஞ்சு இங்க அடுப்பை மூட்டுங்கள நெஞ்சா இது இல்ல முடியுது.
அடுப்பை மூட்டுவோமோ? ஓ
நான் மூட்டக்கூடாது.
ஐயோ நல்ல சாட்டு சும்மா நான் அடுப்பு மூட்டுறதுக்கும் மேலான்னு சொல்லுங்க, சாட்டி சொல்லுங்க.
நான் மூட்டுறேன் ஐயா.
நான் அதுல என்ன வீட்டுல இருந்து செய்யணும்?
இல்லை நான் மூட்டுறேன் போறேன்.
ஏ விறகு இல்ல, விறகு இல்ல, முதல் விறகு இல்ல, முதல் விறகு கொத்தித்தாங்க எனக்கு.
உறவுகளை பாருங்கோ, சரியா என்ன வேலை வாங்குறது தான் சொல்லுங்க. ஏசப்பா
சின்ன விறகு கொத்தலாம் கூடாளியால ஒன்றும் என்னம்மா
கடவுளே, துஷாந்த் என்ன
உனக்கு கதைக்க கதை இல்லைன்னு சொல்றீங்கடா பி.
ஒரு கிலோ வேலையில தூக்க வேணாமன்றது.
என்னடா அவள் செய்வா.
அது தூக்கலாம், அது பிரச்சனை, அது தூக்கலாம்.
ம் போ.
இப்படிதான் மக்களை வீடு ஊட்ட விடுறது, உடுப்பு துவைக்க விடுறது, சமைக்க விடுறது, எல்லாம் செய்ய விடுறது. ஆனா வீடியோல மட்டும் நின்று
எல்லாம் போய் niranjini சொல்றது எல்லாம் போய். தம்பி நான் அடுப்பு மூட்டுறேன் ஐயா.
ம் போய் மூட்டுங்க.
மழை குணமா கிடக்குது, வேலைக்கு செய்து முடிப்போம்.
ம் அடே ஒரு வச்சு விடணும் பத்துதம்மா. அதை
அம்மாட ராசி.
அம்மாண்ட ராசியோ மண்ணெண்ணெய் ஊற்றி போட்டு அம்மாண்ட ராசியோ. அடுப்பு மூட்டியாச்சு.
சட்டி சுடட்டுமா?
ம்
என்ன விட போறேன்?
ஓ my God, தெரியுதா என்ன கொதிச்சுட்டேம்மா, கொதிச்சுட்டு கொதிச்சுட்டு
ஓ இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும்.
அம்மா ஒரு 5-6 போடுங்க.
ஓமா ஆமாம்.
ஒன்றை போட்டு பாருங்களேன். ஒன்றை
ஏன் ஐயா கொஞ்சம் சுடட்டேன் நல்லா.
நான் சொல்கிறேன், போட்டு பாருங்களேன். நீங்க பாருங்க, இப்போ நான் சொன்னேன் தானே, இந்த
இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சா நல்ல ஐயா.
மிதக்குது பார்த்தீங்களேம்மா. அப்படி என்று எப்படி நான் எல்லாம் தப்பினதெல்லாம் சரியா இருக்கு.
ஓ ஓ ஓ
ம் உங்களோட வாயே பொரியுதம்மா.
ஓடுது ஐயா. என் மனதுக்கெல்லாம் நிறைய ஓடுது ஓடுது.
என்ன ஓடுது?
எந்த புள்ள எந்த
என்ன?
முதல் வருஷம்
ஆ
புது வீட்டுக்கு வந்ததுக்கு முதல் வருஷம் கல்யாணம் அப்படின்னு தானே முதல் வருஷம்.
ஆ கணக்க போடலாம், இதை விட திருப்பி திருப்பி விடணும்.
ஓ கணக்கு போடலாம்.
ஏன்னா
ஓ போய் அமர்த்தி அமர்த்தி விட்டால் அப்படியே போகும்.
பாருங்க ரெண்டு பேரும் எப்படி ஆக்கள் பார்த்து குனிஞ்சு பாருங்க. ரெண்டு பேரையும் பாருங்க, வழி மேல் விழி வைத்து அப்படியே ரெண்டு இதுக்கும் கையை கொடுத்து போட்டு நிக்கணும். எப்ப எப்ப அன்றா சுட்டு அதுக்குள்ள போடுவா, எப்ப சாப்பிடலாமாண்டு. என்ன இல்லையா?
சாப்பிடறதுக்கு நினைக்கிறோம்.
ஓ சாப்பிடறதுக்கு நினைக்கிறோம்.
நினைக்கிறேன்
அப்படி பிள்ளை இந்த கதை.
ஐயா பதத்துக்கு வந்துட்டு எடுப்போமா?
ம் ம் சரி சரியா. ம்
இது அதுக்குள்ள
அம்மாவோட விளையாட்டு காட்டுத.
ஓமன்ற ரெண்டு வடிஞ்சா நல்ல மையா அதுக்காகத்தான்.
ஓ நல்லதா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இப்போ நாங்கள் முறுக்கு சாப்பிட போகிறோம்.
எப்படி இருக்குன்னு
எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரெண்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்குமா டேஸ்டாக இருக்குமான்னு நல்லா இருக்கு,
நீ சாப்பிட்டா பரவாயில்ல சொல்லணும், உண்மையா நல்லா இருக்கோ இல்லையோண்டு டேஸ்ட் பண்ணி போட்டு உண்மையா நல்லா இருக்கும்டா சொல்லு.
நல்லா இருக்கு. வாவ் நல்லா இருக்கு.
நீ வளமேல செய்வ அந்த ஆக்ஷன் போடுவ அப்படி வாவ் அப்படி
வாவ்
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய்.
பாய். அப்போ ஓகேண்ணே. அப்ப நாங்கள் வந்து இப்ப இதெல்லாம் சுட்டு முடிய இன்றைக்கு இரவாயிடும். அப்ப அதனால வந்து நாங்கள் இந்த காணொளி இதோட நாங்க முடிச்சு கொள்றோம். என்ன அப்ப
முடிச்சு சாப்பிட்டு வீட்டை போ.
வீட்டை போவோம் நாங்கள். அப்ப ஓகே. அப்ப அம்மா எல்லாருக்கும் பாய் சொல்லி விடுங்க. பாய் சொல்லுங்கம்மா.
பாய்.
பாய்.
பாய். niranjini ஓடியாம இருக்கா? அத்தையும் பெறட்டும் என்ன? இங்க அத்தையும் வந்துட்டா என்ன? ஓகே. பிள்ளை சொன்னது இப்போ வாவ் வாவ் டேஸ்டா இருக்கான்.
எனக்கு வாவ் டேஸ்டா இருக்குன்னு சொல்லி ஒரு ஆள் சொல்லி கொடுக்க சொன்னது மக்களே, அதை அப்படியே புள்ள கொப்பி பண்ணி சொன்னது.
ஓகே, அப்ப நான் சாப்பிடுவாங்க இல்லையா? மாமாக்கு ஒருக்கா தீத்தி விடுங்க, சித்தாக்கு ஒருக்கா. வாவ் உண்மையா இருக்கும்.
டேஸ்டா இல்லையேன்னு சொன்னா அம்மா இனி சோறு போட மாட்டா.
அம்மா சத்தியமா வேற லெவல்ல இருக்கு.
அப்படி அம்மா காட்டுங்க இருக்கிற
இது வந்து நான் அந்த இந்த கடையில வாங்கி சாப்பிட்ட மாதிரியே இருக்கு. ஐயோ பிள்ளைண்ட பார்த்த வேற பிள்ளைக்கு அங்க அந்த கணக்கா தருவா.
சின்ன கடிக்கும்.
இது வந்து நிறைஞ்ச இந்த கடையில சாப்பிட்ட மாதிரி அதே டேஸ்டாவே இருக்கு எனக்கு. அம்மா அதே டேஸ்டாவே இருக்கு.
அதுதான் ஐயா தட்டை
என்ன
ஏன் தெரியுமா?
வடையண்டா அதுதான்.
சூப்பர். என்ன
ஏன் தெரியுமா? மா புளிஞ்ச niranjini.
பிள்ளை ஒன்று எடுத்து தருவேன். பிள்ளைண்ட கீழே விழுந்து போட்டு இங்க பாருங்க. Okay
Okay, bye bye.
Bye
okay, bye bye.
Bye.
இல்லையா பாய் சொல்லு.
பாய்.
பாய்.